அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 91, பெண் வழிச்சேரல், குறள் எண் 905. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இல்லாளை அஞ்சுவான் அஞ்சும் மற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். தம் மனைவிக்கு அஞ்சி வாழ்கின்றவன் எப்போதும் நல்லவர்களுக்கு நல்ல செயல்களைச் செய்ய அஞ்சுவான். தம் மனைவிக்கு அஞ்சி வாழ்கின்றவன் எப்போதும் நல்லவர்களுக்கு நல்ல செயல்களைச் செய்ய அஞ்சுவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.